ஹாய் லாவண்யா, வா லாவண்யா. நல்லா தூங்கிட்டேன் லாவண்யா. தூங்கி இப்போ தான் ஏஞ்சேன். சரியான வேலை, பெண்டு நிமிந்து போச்சு. ஆ நல்லா தூக்கம். சாப்பிட்டியா மத்தியானம்? சாப்பிட்டு போய் படுத்தது தான். Okay okay Lavanya. ஏன்? அவனே தானே வருவான். ப்ரோக்ரஸ் கார்டு எதுனா தராங்களா? ஓகே. மழை வரா மாதிரி இருக்கு லாவண்யா இங்க. சரியான வெயில் ரெண்டு மூணு நாளா. இப்பதான் என்னவோ மழை வரா மாதிரி இருக்கு.
ஐயோ லாவண்யா, அதை மறுபடியும் போடு லாவண்யா. அது லைக் பண்ணுங்கன்னு போடு. நானு பின் பண்றது டெலீட் பண்ணிட்டேன். பின் பண்றதுக்கு பதில் டெலீட் பண்ணிட்டேன். மதிய வணக்கம். வாங்க வாங்க விஜயகுமார் அண்ணா. Okay okay Lavanya. Hi Vijayakumar அண்ணா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இல்லை, ஏஞ்சி வந்துட்டேன். ரொம்ப நாள் ஆகுதுல்ல அதெல்லாம் டச் பண்ணி. அப்படிதான் ஏடா கூடம் பண்ணிடுறேன் லாவண்யா ஒரு ஒரு டைமு. சரவணனே கத்துவான். லைட்டா குட்டி தூக்கம் போட்டீங்களோ? குட்டி தூக்கம். ஆமா அண்ணா, விஜயகுமார் அண்ணா, சரியான தூக்கம். பெண்டு நிமிந்து போச்சு இன்னைக்கு வேலை. ஓகே ஓகே தலைவி. ஓகே, பையன் கூப்பிட வர போறேன். ஓகே ஓகே, போயிட்டு வா போயிட்டு வா. விஜயகுமார் அண்ணா, நேத்து கிர இது அது என்னது, கிரகணம் பிடிச்சதுல்ல, சந்திர கிரகணம். அதனால் காலைல சீக்கிரம் ஏந்திரிச்சு, காலைல ஏஞ்சதுலேருந்தே வேலை. நான் பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை. எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி எனக்கும் பொண்ணுக்கும் பெண்டு நிமிந்து போச்சு. என்னால் முடியலடா சாமி நிச்சு. அதுவும் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி பூஜை சாமான்லாம் கழுவி கழுவி விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டு போய் படுத்தாச்சு. உங்க குரல் தெளிவாக தெரியுதா? இனிய மாலை வணக்கம் லாவண்யா. அதான் தூங்கி ஏஞ்சி வெளில வந்து உக்காந்தேன். தண்ணியை குடிச்சிட்டு பொண்ணு காஃபி போட்டு கொடுத்தது சூடா குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? பேப்பர் ஐடி நான் தான் வந்துட்டேன்ல. ஐயோ ஐயோ, வாப்பா. வணக்கம் பேப்பர் ஐடி. யார் இந்த பேப்பர் ஐடி? காந்தியா? காந்தி நீயா காந்தி? போட்டோ நல்லா இருக்கா? யார் இருக்கா போட்டோல? ஏதோ லேடிஸ் போட்டோ மாதிரி தெரியுது. மும்தாஜா? காந்தியா? யாரு அப்போ? யார் தான் நீ? நான் சற்று முன் சாப்பிட்டேன். முருங்கைக்காய் சாம்பார் ப்ளீஸ் சேனைக்கிழங்கு கூட்டு. அப்படியா? ஓகே ஓகேண்ணா. சேனக்கிழங்கு கூட்டா? சேப்பக்கிழங்குல கூட்டு செய்வாங்களா?
நான் செஞ்சதில்ல. ஓகே. நானும் சாம்பார் தான் வச்சேன் காலையில். வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு அப்பளம் பொரிச்சேன். முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சேன் சைட் டிஷ்க்கு. என்ன சாப்பிட்ட? அதான் சொன்னனே சாம்பார். என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளு. என்ன சாப்பிட்டேன்னு ஏன் மொட்டையா போடுற? எனக்கு தரல. உனக்கு எப்படி தர முடியும்? நான் தான் சாப்பிட முடியும். உனக்கெல்லாம் கிடையாது. அமிதாப் மாமா பாம்போ. உன் பேர் அமிர்தாப்பா? சேனல் இருக்கா உனக்கு? நாற்பத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற. வெள்ளிக்கிழமை ரெகுலர் செக்கப்புக்கு ரெகுலர் செக்கப்புக்கு ரிப்பிள் எக் கூட்டி போகணும். அதற்கான பதிவு. ஓ அப்படியா? இது அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்களா? ஓகே ஓகேண்ணா. எந்த ஹாஸ்பிட்டல்ண்ணா பார்க்குறீங்க?
ஏன்னா போய் பதிவு பண்ணிட்டு வரணுமா? ஆ, ஃபோன்லயே அப்பாயின்மெண்ட் கிடைக்காதா? முகப்பேரா? ஓகே ஓகேண்ணா. முகப்பேரா? ஓகே ஓகேண்ணா. அது ஆள் கமெண்ட் குடுக்காம வச்சிருந்தது. பாதி பாதி கமெண்ட் கட்டாயி கட்டாயி காமிச்சுன்னு இருந்தது. வேகமா படிக்க சொன்னேன் தானே? பாட்டி மாதிரி வச்சிருக்க. ம், பாட்டி மாதிரி வாசிக்கிற. ஆமா ஆமா. மாமா கோவமா போறேன் போ. ஃபோன்ல அந்த குறிப்பிட்ட டாக்டர் அப்பாயின்மெண்ட் தர சற்று சிரமம். Okay okay.
ம்.
வாசல் பெருக்கி கோலம் போடு.
ம், சரி,
அந்த கோல மாவு முட்டையும் இந்த மைதா மாவையும் எடு.
ஆ. கோலமாவு இருக்குல்ல.
அந்த இருக்குல்ல,
அந்த ம்.
ஆ, போட்டு கலந்து வைக்கிறேன்.
மைதா மாவு அது ஆஃப் பேக்கெட் போதுமா?
ஆ,
ஆஃப் பேக்கெட் போதுமா?
வேற இல்ல.
வேற
ஏய், புதுசா அன்னைக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தியே,
அதுதான் கேட்டேன்.
அதான் இருக்கா?
ம்.
அரிசி மாவு அரைச்சின்னு வந்து வைக்கணும்.
ம்,
ம். சரி தூக்கு.
ம்.
தான் இது தானே, கிராஃபிக்ஸ் தானே.
ஆனா இது மாதிரி நம்ம கூட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கு யோசிச்சு பாருங்க.
அது மாதிரிலாம் இருக்காது. அது வளர்ந்ததுன்னா அப்புறம் அது பண்ற சேட்டை எல்லாம் தாங்க முடியாது.
இதோ இங்க பாருங்க இவன்.
எங்கேயும் போக முடியாது, வர முடியாது.
ம். ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி நாயெல்லாம் கூடவே கூட்டின்னு போறாங்க வராங்கம்மா, தெரியுமா?
கூடவே கூட்டிட்டு போறாங்க.
ம்.
உங்களுக்கே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் போற இடத்துக்கே இடம் கிடைக்காது. இதுல கூட கூட்டின்னு நாய வேற கூட கூட்டின்னு போவீங்களா?
இங்க பாருங்க, விதவித நாயெல்லாம் இருக்குது. ஏன் பெண் குயின்ஸே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டுல. அது தெரியுமா உங்களுக்கு? பெண் குயின்ஸ் ஆமை நிறைய வளர்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையா இருக்குது. மம்மி, இது பாருங்களேன்.
ம்.
அகிலத்தையும் அடிபணிய வைக்கும் சக்தி ஆதீத அன்பிற்கு அதீத அன்பிற்கு மட்டுமே உண்டு. இது ஓகேவா?
அதீத என்னது? அகிலத்தை
அகிலத்தையும் அடிபணிய வைக்கும் சக்தி அதீத அன்பிற்கு மட்டுமே உண்டு.
அதீத அதீத அன்பிற்கு மட்டுமே உண்டு.
ம்?
வேண்டாம். அப்புறமா இன்னொரு வாட்டி வேணா போடு. இப்போ போட முடியாது.
இல்ல, அது அடுத்து லைவ் போடும்போது இது எடுத்துப்பீங்களான்னு கேட்குறேன்.
கிளிப் எடு, பேண்ட் எடு. ம். இந்த கருவேப்பிலையை அரைச்சி கொஞ்சம் குடி. அது குடிக்கிறது இல்லை இப்போ.
ம்.
எனக்கும் கொடுக்கல. குடி கரெக்டாக இருந்தது குடிச்சுன்னு இருக்கும்போது முடி கிடி கொட்டாம.
ம். டெய்லி அது ஃபாலோ பண்ண. ஆனா அந்த சாமானுக்கு வருது அந்த இடிக்கும் போது அது கிளம்பி மாட்டேன்.
இந்தா.
நடுவுல வரதில்லை அது.
டெய்லி இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட குடிக்கலாம்.
ம்.
வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் குடிச்சாலே போதும். அது நிறைய இருந்ததுன்னா போ- போட்டு பவுடர் பண்ணி வச்சு
பவுடர் பண்ணி
மோர் அடிச்சு அதில் மோரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சுக்கலாம்.
அதான் வீட்லயே வீட்லயே கருவேப்பிலை கொடை அது நல்லா உயரமா இருக்குது. அங்க வந்து பறிச்சுன்னு வர வேண்டியதுதான். இந்த சைடு தோட்டத்துல இருக்கு, இந்த சைடு இருக்கு. இது பாருங்க, நெல்லிக்காய் செடி கூட வச்சிருக்காங்க பாரு.
நெல்லிக்காய் செடியா
ஆ,
வருதா?
இந்த கேன்ல தான் வச்சிருக்காங்க.
வாசல் பெருக்கி விடு.
மேல அது ஒரு செடி இருக்குல்லம்மா, நீங்க கூட போகும்போது இந்த உள்ள ஒரு காய் அது கூட இப்போ மேல காய் ஆரம்பிச்சிருக்கு. நாலு கூட இருக்கு.
ஊமத்தங்காயா?
ம்.
அது ஊமத்தங்காய் இல்ல, அது நெருஞ்சி முள் செடி.
ஆ.
அந்த பெரிய டப்புல இருக்கு அதானே சொல்ற?
ஆமா.
நெருஞ்சி முள் செடி. அது கூட கல்லுக்கு சாப்பிட்றது தான்.
ம்.
ஃபேன் ஆஃப் பண்ணி போடு.
ஆனா அந்த காய் பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்குது. நீங்க கூட பாத்தீங்களா மேல?
ஆமா, நான் தான் த வச்சுட்டு அது எக்ஸ்ட்ரா அந்த புல்லெல்லாம் பிடுங்கி போட்டு வருவேன் மேலே போனா.
ம்.
இந்த செருப்பை கூட இப்படி அந்த பக்கமா ஓரமா எடுத்து வைக்கணும்.
பூனை மெஸ்ஸு செடி இன்னொரு தொட்டியில வச்சிருந்தேன், வருதா?
ஆ வருது. செடியும் செடி பசங்க சுட்டுன்னு தான் இருக்கு.
ஆ, அந்த செடியை காப்பாத்தணுமா?
ஆமா. இந்த பாட்டில் வேணுமா?
என்ன பாட்டில்?
போட்டோ.
பெருசா?
ம்.
ஆ, பெட்ரோல் பிடிக்குது, அது அது உள்ள போடு. காலைல கழுவி தள்ளி எவ்வளோ மணி பத்தியா?
அம்மி, அது பர்பிள் ஆப் ஒன்று இருக்குதாம்மா. அதில் தான் அது கெனடா, யூஎஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்குதாம். அது கம்மி அமௌண்ட். நிறைய பேர் இப்போ இதுதான் யூஸ் பண்ணுறாங்க யூடியூப்ல பார்த்தேன்.
என்னது?